கேரளாவைச் சேர்ந்த நிமிஷா பிரியாவிற்கு ஏமன் நாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஏமன் நாட்டு பிரஜை ஒருவரை கொலை செய்த குற்றத்திற்காக இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் எதற்காக கொலை செய்தார் என்றால், ஏமன் நாட்டிற்கு செவிலியராக பணிபுரிய சென்ற நிமிஷா பிரியா அங்கேயே சொந்தமாக ஒரு கிளினிக் ஆரம்பித்து விடலாம் என்ற யோசனை தோன்றியுள்ளது. அதற்கு அந்த நாட்டின் சட்டத்திட்டத்தின்படி அந்த நாட்டில் நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும் என்றால் அந்த நாட்டு குடிமகனின் ஒருவருடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது. அதற்காக அந்த நாட்டு குடிமகன்களில் ஒருவரான தலோல் அப்டோ மக்தி என்பவரின் உதவியுடன் ஒரு கிளினிக் திறந்துள்ளார். நாளடைவில் கிளினிக் நன்றாகத்தான் சென்றுள்ளது. அதற்கிடையில் இருவருக்குமே அடிக்கடி சண்டைகளும் ஏற்பட்டுள்ளது. அதாவது தன்னுடைய பாஸ்போர்ட் ஆனது மக்தியின் வசம் இருந்துள்ளது. இதை மீட்பதற்காக பல முறை அவர் முயற்சி செய்தும் எந்த முயற்சியும் பலனளிக்காததால் இறுதியாக இவர் செவிலியராக இருப்பதால் அவரது பாணியிலேயே சென்று பாஸ்போர்ட்டை மீட்டு விடலாம் என்பதற்காக மயக்க மருந்து செலுத்தி பாஸ்போர்ட்டை எடுத்து விடலாம் என்பதற்காக அவர் செய்த செயல் விபரீதத்தில் முடிந்துள்ளது. அவர் பதட்டத்துடன் அந்த மயக்க மருந்து செலுத்தியதில் ஓவர் டோஸ் அதிகமாகி அவர் அங்கேயே இறந்துவிட்டார். இதனால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏமன் நாட்டு அரசாங்கம் அவரை கைது செய்துள்ளது.